சமீப நாட்களாக நிறைய பெண்கள் வந்து ஒரு 10th exam எழுதினேன் டாக்டர், அதே மாதிரி 12th exam வந்து நான் எழுதினேன். ஸோ இப்போ வந்து எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் ஓரளவுக்கு நார்மலாக இருந்தது. இந்த எக்ஸாம் டைமில் மட்டும் எனக்கு வந்து ஒரு 2 மாதமாக பீரியட்ஸே வந்து வரல, உடம்பு ரொம்ப வெயிட் வந்து போடுது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனோட நிறைய குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு எக்ஸாமோ இல்லை வந்து முக்கியமான ஒரு சூழ்நிலையில் வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்து சரியாக வர மாட்டேங்குது, இது பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா, இதற்காக உடனடியாக நம்ம ஹார்மோனல் மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கணுமா, இந்த ஒரு சந்தேகத்தோட நிறைய அம்மாக்கள் வந்து இப்போ வந்து கேட்குறாங்க. ஸோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன், ஒரு 2-3 மாதம் நான் வந்து தூக்கம் கூட எனக்கு சரியாக கிடையாது, இந்த மாதிரி நிலைகளில் உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்தது அப்படின்னா நீங்கள் டீடாக்சிஃபிகேஷன் வந்து பண்ண வேண்டியது அவசியம், நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டியது அவசியம், உங்கள் உணவில் அதிக காய்கறி, கீரை, பழங்கள் வந்து சேர்த்துக்க வேண்டியது அவசியம், கூடுதலாக சதகுப்பை கஷாயம், உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விளையாட்டோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஆர்ட்டோ வந்து பண்ண வேண்டியது அவசியம். இந்த விஷயங்களை நீங்கள் ஒரு தொடர்ந்து 2 மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆயிரும், உடல் எடையும் நல்லா குறையிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுக்கு பதிலாக நம்ம ஹார்மோன் மெடிசன்ஸ் வந்து எடுத்துக்கும் போது நிரந்தரமான ஒரு மாதவிடாய் கோளாறுகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
டாக்டர் Shreevarma's wellness அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments 99942 44111 and 99942 11666.